ஹாய் உறவுகளெல்லாம் எப்படி இருக்கீங்க? நாங்கள் நல்லா இருக்கோம். இப்போ டைம் என்ன தெரியுமா ஆகுது? 11 மணி ஆகுது. ஆக்சுவலாக வந்து நாங்கள் சம்டைம் இந்த டைமில் டீ காஃபி குடிப்போம். சாப்பாடு சாப்பிட்டுடுவோம். முன்னாடியே டீ காஃபி குடிச்சிட்டு தான் தூங்குற பழக்கம் இருக்கும் எங்களுக்கு. அதே மாமா கூட முழிச்சிருந்தா அப்படி மோஸ்ட்லி. ஸோ இன்றைக்கி அப்படி முழிச்சிருக்கும் போது இங்கே பாருங்கள், கையில் டீக்கு பதிலாக பால் இருக்குது. ஏன்ம்மா பால் வந்துச்சு கையிலனா அதுக்கு ஒரு ஸ்டோரி இருக்குது. அதை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம் தான் இந்த வீடியோவே. என்ன ஸ்டோரி தெரியுமா? கண்டிப்பாக இந்த மாதிரி எல்லார் வீட்லேயும் நடந்திருக்க வாய்ப்பு இருக்குது. என்னென்னா, சர்க்கரை வாங்க மறந்தாச்சுங்க, இல்லை டீ தூள் வாங்க மறந்தாச்சு, இல்லை காஃபி பொடி வாங்க மறந்தாச்சு. அப்போ என்ன பண்ணுறது? இருக்கவே இருக்குது பால் பாக்கெட், அதை வாங்க மறக்கிறதே கிடையாது. ஸோ காய்ச்சி கையில் வச்சாச்சு. சர்க்கரை இல்லைனாலும் பரவாயில்ல, காஃபி பொடி இல்லைனாலும் பரவாயில்ல, டீ தூள் இல்லைனாலும் பரவாயில்ல, விதவுட் மில்க் எதுவுமே இல்லைனாலும், பாலே இல்லைனா கூட வெறும் டிகாஷனாச்சும் குடிச்சிட்டு தான் போகிறோம். ஸோ பால் இருக்குல்ல, அதுவே போதும்னு சொல்லிட்டு இருக்கிறது எதுவோ அதை வச்சு சந்தோஷப்பட்டுக்கணுன்ற மாதிரி பாலை காய்ச்சி கையில் வச்சு குடிக்க போகிறோங்க. இதெல்லாம் ஒரு வீடியோவான்னு கேட்கலாம். கண்டிப்பாக இது ஒரு வீடியோ தாங்க. இந்த மாதிரி யாராவது இருப்பீங்க, எங்களை மாதிரி யாராவது இருந்தீங்கன்னா சொல்லு.
ஆமாம், இது ஒரு வீடியோ தான். அதுவும் சிரிச்சிக்கினே சுமி மாதிரி அழகாக பேசுகிறது வீடியோ தான்.
ஐயோ, அந்த மாதிரி என்ன மாதிரி யாராச்சும் மறந்துருப்பீங்க வாங்கிட்டு வரது. கை ரொம்ப வலிக்குதுங்க, அதனால தான் இது மாதிரி ஏற்று இறக்கிட்டு இருக்கேன், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. என்ன மாதிரி மறந்துருப்பீங்க யாரோ ஒரு சிலர் இருப்பீங்க. அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணிவிட்டு அவங்க கமெண்ட் பண்ணுங்கள், சேம் சிஸ்டர் அப்படின்னு யாராவது ஒருத்தர் சொல்லுங்கள், பார்க்கலாம்.
சுமி மாதிரி அழகாக இருக்கிறவங்களும் லைக் போடுங்க.
எங்கள் மாம்சு கிண்டல் பண்ணுறாங்க, அவர் கலாய்க்கிறதெல்லாம் தப்பாக நினச்சிக்கிறீங்க. அவர் சும்மா என்னை கலாய்க்கிறார் அன்பா.
கலாய்க்கலலாம், உண்மையை தானே சொல்கிறேன்.
பாய் பாய் சொல்லு டாடி.
சுமி அவ்வளோ க்யூட்டாக இருக்காங்க. அவங்க க்யூட்டுக்காச்சும் ஒரு லைக் 2 லைக் போட்டு விடுங்க. ஒரு ஆள் 2 லைக் போடக்கூடாதா?
ஐயோ கை வலிக்குது எனக்கு ரொம்ப.
என்ன நியாயம் இது? சரி, ஓகே.